இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டேக்கு வந்து கேக் வந்து வாங்கலை, கண்ணன் வாங்குறேன்னு சொன்னது. நான் சொன்னேன் இன்றைக்கு நான் பட்டர் கேக் ஒன்று செய்ய மாட்டேன், கருநாள் கேக் செஞ்சு அதோட பிள்ளைகளும் கேட்டவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க பாருங்க. இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு கேக் தான் செய்ய போகிறேன். என்னோட மகளோட அஞ்சு செய்ய போகிறேன். அவள் வந்து சின்ன வேலை என்னோட கேக் எல்லாம் அடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாள். இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டானே, அப்போ அவள் இன்றைக்கு அவள் அடிக்காமன்னு சொல்லி கொண்டுருக்கா. அப்போ நான் வந்து எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்த பிறகு ரெடி ரெடியாகி செட்டப் பண்ணி எடுப்போம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து நானூற்றி இருபத்தஞ்சி கிராம் பட்டர் இருக்குது, four twenty five gram butter. இதில் வந்து two hundred gram of sugar, இருநூறு கிராம் சுகர். இதில் வந்து நாலு முட்டை இருக்குது. இதில் வந்து ஒரு one fourth cup of milk இருக்குது. மற்ற இதில் வந்து நான் நினைக்கிறேன் one and half cup all purpose flour. அதுக்குள்ளே வந்து பேக்கிங் பவுடரும் ஒரு ஒன் டீஸ்பூனும் ஹாஃப் டீஸ்பூன் சால்ட்டும் போட்டிருக்கேன். அதெல்லாம் அப்படி ஷிஃப்ட் பண்ணி வச்சுருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் என்ன பியூர் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் விட்டால் நல்லாயிருக்கும். பட் இதை எடுத்து வச்சு இதை வந்து க்ரீஸ் பண்ணலை, அது இதை கலட்டின பிறகு அதில் போட்டு க்ரீஸ் பண்ண நினைக்கிறேன். இவ்வளோ தான் தேவை இதுக்கு. ஸோ நார்மல் ஹேண்ட் மிக்சர்லாம் செய்ய போகிறோம். ஸோ நாங்கள் செய்கிற நேரம் காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டரை பீட் பண்ணுவோம். பாருங்க, பட்டரை ஃப்ளஃபி அடிச்சிட்டேன். கொஞ்சம் பிழைச்சி போட்டு வச்சு பார்ப்போம். சுகரை போடுவோம். சுகரை போட்டு பட்டர் சுகரையும் போட்டு அடிக்க நான் பட்டரை மட்டும் போட்டு அடிச்சுட்டு நினைக்கிறேன். பார்ப்போம். பட்டர் சுகரை பார்த்து சுகரை போட்டுட்டேன், டூ ஹண்ட்ரட் கிராம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அளவு அடித்து எடுத்துட்டேன். இது வந்து முட்டையை போட்டு அடி ஒவ்வொரு முட்டை ஒவ்வொரு எக்காக போட்டு பீட் பண்ணுவோம். அதில் ஒன்றை போடுவோம். பாருங்க, அடுத்த முட்டையை போடுவோம், ரெண்டாவது எக்கை.
இப்போ பார்த்தீங்கன்னா நாலு முட்டை மடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் பீட் பண்ணணும். எல்லாம் ஸ்க்ராப் பண்ணி விட்டுருக்கு சைடில் இதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா வனிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அப்படி விடுறேன். இந்த மூடியெல்லாம் விடுறேன், அவ்வளோதான். கணக்கு மாதிரி பார்க்க அப்படி மூடியால் எடுத்து நான் அங்கே தெரியுதா? ஆமாம், அடிக்குட்டி ஹெல்ப் பண்ணுற அம்மாவுக்கு கையெல்லாம் தெரியுது. மெல்ல மெல்ல ஸ்லோலி. ஆ அப்படியே செஞ்சு கொள்ளுங்க. அம்மா வந்து போடுறேன், பிள்ளார் போடுறேன். ஓகே, அப்படியே உயர்த்த விடாம உயர்த்த விடாம அப்படியே வச்சு கொள்ளுங்க. அப்படியே வச்சு கொள்ளாம போடுறேன். சரி, தள்ளி பிடிங்க. ஆ தள்ளி கொஞ்சம் பிடிங்க. ஆ நோட்டு நாவு நோட்டு நாவை. ஆ இப்போ மிக்ஸ் பண்ணு. ஆ குட் ஜாப். எப்படி இருக்கு? நல்லா இருக்கும். ஒரே டிரெக்ஷனில் செய்யணும். ஆ okay, one direction, clockwise counter clockwise, ஒரே டிரெக்ஷன். நாங்கள் இப்போ இந்த அதவா ஃப்ளவரை இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்ரீலங்கா வந்து கொண்டு வந்த கூசா கூசா வந்து யா அப்புறம் வந்து மில்க் விடல, அதான் லூஸ் ஆகுறது.
Look how thick it is.
அதான் அந்த ஸ்ரீலங்கா வந்து கொண்டு வந்த கூசா வந்து பாருங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் தண்ணி எல்லாம் வைக்கிறது குடிக்க. என்ன வேற ஒரு டப்பா வச்சா சரி, ஆண்டு போய் எடுக்கிற தண்ணி பாருங்க. இப்படி டப்பா வச்சுக்கன்னா தண்ணி ரெடி எங்களுக்கு. அவனை கையா
Why do you use manually?
ஆ இது ஈஸியாச்சு.
No.
பார்த்தீங்கன்னா அஞ்சு சைட்டை வந்து ஸ்க்ராப் பண்ணி விடுது. வேண்டாம், கொஞ்சம் அது அடிபடணும். என்ன ஆத்மியா தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா, அடுத்து ஆத்மியா வரல. ஆத்மியா கொஞ்சம் சிக்காக இருக்கிறதால. ஓகே, மிச்ச ஃப்ளவரை போடுவோமா?
Wait.
Rest of the flour.
Is that good?
Yeah, that's good. நான் தாங்க மாட்டேன். ம், சரி.
Tell like this.
அப்புறம் லாஸ்ட்டாக லீக் பண்ணலாம். இப்போ லீக் பண்ணால் அப்புறம் உள்ளுக்குள்ள போடலாம்.
Mm.
ஸோ நாங்கள் put the rest of the flour.
How do you mix it? Can I try mixing it regularly or just like normal without turning it on?
அப்படி செய்கிற கொஞ்சம் கஷ்டம்.
I know, I was trying to try.
Okay, இப்போ ஆ யா ஆ மெதுவாக இப்படி.
Okay, never mind. Turn this on.
Okay, ah okay, that's good. மெதுவாக தான் செய்யலாம். ஸ்லோ, யா, ஸ்லோ. கொஞ்சம் லூஸ் ஆக்கிறதுக்கு we can put a little milk. சரியா?
No, you don't need to put it on.
Okay, அது எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. என்ன நான் நினச்சி பழத்தை இதில் பிடிக்கலாமா மாட்டேன் ஒரு வழியால.
Yeah.
யா, கொஞ்சம் சட்டி விழாம சூப்பராக இருக்கு. After long time we making cake. I already put the என்னன்னு சொல்றது, அந்த வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் போட்டு அந்த ஸ்மெல்லாக இருக்குது. ஓகே, எனக்கு ஸ்டாப் இல்லை. இங்கே எழுத்துங்க விஜய். ஆ ஓகே, உயர்த்தி பிடிங்க. ஃப்ளவரை போடுறோம்மா. தள்ளி வச்சுக்கோங்க.
Turn it back on.
Yeah, just fast.
To one?
Yeah, one. So இங்கெல்லாம் வந்து
Why are you putting so much flour?
Flower போடணும். அப்போ அதில் அதான் அந்த அளவுக்கு போடணும். ஓகே, அது ஃப்ளவரை போட்டுவிட்டா கொஞ்சம் ஹார்டாக இருக்கு. ம், கொஞ்சம் லூஸ் ஆகிறதுக்கு அவன் மில்க் போடணும். சரியா? பார்த்தீங்களா? ஆ, மிக்ஸ் பண்ணுவோம். அவன் கை அம்மா செய்யட்டும். ஆ Okay, கொஞ்சம் நிப்பாட்டிட்டு நம்ம இது செய்யலாம்.
No.
வேண்டாம், அந்த ஸ்க்ராப் பண்ணலாம். சைட் இருக்கா? கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுவோம்.
Yeah.
Yeah, good job. See, baking is super easy என்ன? I think we should do this every week. What do you think?
No.
Huh?
No.
Once in a while. இது அது இந்த ஃப்ளவர் எல்லாம் இந்த இது செய்யலாம். பீட் பண்ண பண்ண கொஞ்சம் செய்ய முடியும் நம்ம. ம், சூப்பர். என்ன? ஸோ அப்போ நான் வந்து அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணுறேன் போயா.
Is that
சரியா? அவனை ப்ரீ ஹீட் பண்ணுறேன். நீங்கள் நிப்பாட்டுங்க. அவன் ஆஃப் பண்ணுங்க. எல்லா ஃப்ளவரும் பறந்துருக்குது எல்லாம். இந்த மிக்சரில்.
Is that mix it good enough?
Yeah, good good. Yeah, I think so. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெடியாக இருக்குது. இதை வந்து பட்டர்லாம் போட்டு வச்சிருக்கு.
Amma, it tastes like watermelon.
இதுக்குள்ளே போட்டா சரி.
பார்த்தீங்கன்னா எங்கட கேக் ரெடி. என்னம்மா செல்லம், கேக் ரெடி. அஞ்சு குட்டி ஹெல்ப் பண்ணதால அதுக்கு இப்போ அஞ்சு என்ன செய்தண்டா சட்டி நடக்கிறதோ நாடு.
Stop!
ம் Sorry.
Stop!
Can I lick this one? So we usually lick this one.
No!
Can I?
No.
I use this hand. Hmm yummy. இதோட லாக்கிறாங்க, சூப்பராக இருக்கும்.
Give me water. My cup is empty.
Okay, so இது ரெடி. வந்து அவனுக்கு வச்சு காட்டுறோம் அப்புறம் எப்படி வருது ராஜ்யம். பார்த்தீங்கன்னா அவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். த்ரீ ஃபிஃப்டியில் விட்டுனா அப்புறம் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் விட்டுருவோம். இப்போ இப்போ கேக்கு தான் இருக்குது. நான் அவனுக்கு வைக்க போகிறேன். அவனுக்குள்ள பயங்கர ஹீட்டாக இருக்குது. அவன் ஆச்சாச்சு. இனி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆல பார்த்தீங்கன்னா கேக் வச்சு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. தான் இருக்கு. இப்போ த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்ல வச்சுக்கிறது என்ன மாதிரி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். கொஞ்சம் தலை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிட்டு இருக்க பார்ப்போம் கேக் என்ன லெவல் இருக்குண்டு. கொஞ்சம் பெட்டராக இருக்குது. போய் அடிக்க கொஞ்சம் நேரம் விட்டால் ஓகே இருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பர் கேக் ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபோர்ட்டி மினிட்ஸ் ஆயிட்டு கேக் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துட்டு. இனி ஓப்பன் ஆஃப் பண்ண நினைக்கிறேன். ஆஃப் பண்ணால் ஓகே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூல் பண்ண விடணும். அடுத்து வெளியில் காட்டுறேன் அவனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் கேக் ரெடி, இந்த பர்த்டே கேக்கும் ரெடி. இதான் இந்த பர்த்டே கேக். நான் ஒரு டிசைன் பண்ணல, இப்படி வச்சு மட்டும் ஏன்னா எங்களுக்கு இந்த ஹோம்மேட் கேக் செஞ்சு சாப்பிடணும்னு விருப்பம். மற்றது வித்தியாசமாக இருக்கும். ஒரே கடையில் வாங்கி சாப்பிட்றது ஹெல்த்தி இல்லை தானே. இப்போ ரெண்டா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். எனக்கு பிடிச்ச கேக்கும் இது. அது நான் ரெண்டு கையாலே பிள்ளைகளோட ஹெல்ப் பண்ணி செய்தது சந்தோஷம். பா பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு இறால் கறியும் மரக்கறியும் சாப்பிட்னாங்க. பட் டின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி சமைச்சு கொண்டுருக்கிறேன். கொஞ்சம் சரி, ரெண்டா கறி இருக்குது. இறால் கறியில் சமைச்சு அப்படி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் போட்டோம்டா கறி ரெடி. இதுக்கு உருளைக்கிழங்கு போடலை, என்ன இறாலுக்கு போட்டபடியாக போடலை. போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் இந்த தக்காளி பழம் அவிஞ்சிச்சுருந்தா ஓகே நினைக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடணும். தண்ணி விட்டால் ஓகே. பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி ஆல்மோஸ்ட் ரெடி. இதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொட்டி இருக்குது, அதோட ரைஸும் இருக்குது. அதான் டின்னர் வந்து. அது பிறகு நாங்கள் கேக் பண்ண மாட்டோம். சரி,
Okay, let's go.
Mon, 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 yellow, yellow, mon.
எல்லாம் தெரியுதோ?
Don't touch my welding.
அங்கே இருக்க. Okay, அது மேலே ஹாய்.
I got you.
okay, சரி.
No, it's okay.
நேராக எதுவும் தெரியும் ஒன்று லக்ஸம் தெரியுதோ அதில்?
It's okay. My
எல்லாம் தெரியுது.
Laksa எல்லாரும் தெரியுதா?
ஆ மரம்.
I think so. அப்புறம் ஒரு ஆள் எடுக்க கொஞ்சம் நேரம் எடுக்க அப்புறம் okay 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 okay.
Why are you waiting for so long? It's late. Like, are you okay?
okay, சரியா படிங்க. பாட்டு
I'm trying to make it like
ah
பாட்டு படிங்க.
really
ஆத்மியா Ready?
happy birthday படிங்கடா.
Happy.
Happy
Happy birthday to you.
Birthday to you. Happy
Happy
Happy birthday
birthday to
birthday
to you.
you.
அது காதுக்குள்ள விடுங்க.
Happy birthday
Happy birthday
I got the, the phone fell.
to Geetha Connects.
Amma.
The phone fell.
Happy birthday to you.
Happy birthday to you.
Are you ten? Are you twenty?
Are you twenty? Are you thirty?
Are you thirty? Are you forty?
Are you forty?
சரி, ஓட்டு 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 ஓட்டு.
Ready? சரி ஆத்மியா, ஆத்மியா பிடிச்சி கொடுங்க.
That kick the bro.
ஆ எப்படி கொண்டு
எப்படி நீ பிடிக்கிற?
What do you say?
ஓகே சரி.
Kick the bride.
கா எனக்கு கேக்காக வருது எத்தனை பார்க்க
கேக்க கல்லு வெட்டுற மாதிரி.
That's what I said.
Kick the butt.
Huh?
Cake.
Kick the butt.
பயங்கர டேஸ்டாக இருக்கு.
<laughs>
ஆத்மியா, நான் உனக்கு இல்லை
Why does it look so unappetizing?
I know.
Uh, you know what I said? I look like papadum at the top, right?
Yeah.
Wow, that sweater looks so good on Lakshan.
<laughs>
Why doesn't that wear to school?
நல்லா
I know, right?
Keerthi
It looks so
Shut up,
வாங்க, டேஸ்ட் எப்படி
good on you, bro.
Keaton.
இருக்குன்னு வாங்க.
I was thinking all the, it would look better if the blue was green.
ம்
Lime, uh, lime green to be exact.
So yummy.
She like the vibes.
ஆத்மியா வாங்க. ம் கீர்த்தி இது வாங்க.
It's six hundred, huh?
சரி சரி
See that? You know I wore that grade eight.
I know.
ஆத்மியா வாங்க madam.
So I was kind of you. No, I don't want it.
Isn't that big? Isn't that big?
ஆத்மியா ரெடியா?
Yeah.
Keep again.
இது my செல்ல குட்டிக்கு.
Action.
Atika, where's the light?
Oh, thank you.
இது my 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 my
ம் ah my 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 Oh, thank you.
Pajamas, Amma.
Okay, now now Keerthi and Lakshan actually turn gift கொடுக்குறது எங்க காசு?
Thank you so much. Thank you. Here you go. Look, this one. It's a pajamas. ஆத்மியா குடி என்ன புள்ள ஆ இது ஒரு புள்ள, இது சப் டப் உண்டு.
ஓகே லக்ஷன் விழுந்து போச்சு. இந்தா கீர்த்தி.
டப் உண்டு இல்லை, மூணு இருக்கு நினைக்கிறேன். ரைட், ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு, ரெண்டு. Thank you so much.
அம்மா கொடுக்கு. இந்த ஆத்மியா.
நம்ம காசு இல்லை இருக்கிற டைம்ல காசு தரீங்க.
கீர்த்தி ரெடியா?
ம் thank you.
நன்றி, வணக்கம்.
ரெண்டு வேலை வாங்க வேண்டியிருக்கும் உங்கள்ட்ட இப்போ.
இந்த எவ்வளோ பெரிய கிஃப்ட் ஆகிறது.
ஓகே, அடுத்து இந்தாங்க.
ஓகே கீர்த்தன், ஓகே இங்கே தந்துட்டு போ, தந்துட்டு போ.
இது இந்த ஆறு பிள்ளை இதில் வச்சு விடுங்க. Okay,
Let's make that eighty a hundred.
Lakshan வடியா கொடுக்கணும்.
Now you officially have sixty dollars in your bank account.
thank you, thank you செல்லம், thank you.
Okay Athmika.
I did.
அதுடா சரி விடுங்க.
ஆ இல்லை இல்லை அஜு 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 கொடுக்குற இஷ்டம் இல்லை பார்த்தியா?
Thank you Ajju, thank you.
You see like.
இது பார்த்தீங்கன்னா பர்த்டே கேக் வெட்டி முடிஞ்ச ஒரு மிச்சமாக இருந்த கேக் வந்து நைட்டில் வெட்டினபடியாக அவ்வளோ இருந்தது. ஃபஸ்ட்டு சாப்பிடல. இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல டேஸ்ட்டாக தான் வந்தது. எப்படி இருக்கு, சூப்பராக வந்து கேக் உண்டு. இது நாங்கள் இன்னும் ஒரு பீஸாக வெட்டலாம். இந்த மரம் சரி, மரம் சரி. ஆ உண்ட கை கடிக்கப்படாது, விளாண்டா இல்லை. Okay, be a good girl.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெதர். இன்றைக்கு மழையும் மூசாப்பும் பாருங்க. எல்லாரும் அப்பாயின்மெண்ட் போய் கொண்டு இது வந்து தெரியுமா இந்த ஆள் உங்களுக்கு? இந்த ஆள் தெரியுமா? உங்களுக்கு தெரியா உனக்கா? எனிவேஸ், குட்டி அச்சு குட்டி எங்க? இது பார்த்தீங்கன்னா சைனீஸ் சூப்பர் மார்க்கெட். இதான் எங்களோட இடத்துல பெரிய Chinese super market.
She's she's recording a
ஏ ஆமாம், வாரம் நாங்கள் இங்கே போகல, நாங்கள் அப்பாயின்மெண்ட் வந்திருக்கோம்.
She got the phone.
சில வழியில் போவோம் நாங்கள். என்ன அண்ணன் சொல்லு, என்னோட சேர்ந்து வந்து அண்ணன் நின்னுட்டு ஆ என்னோட சேர்ந்து அண்ணன் டைம் இல்லாமல் இருக்கான்.
டைம் இல்லை எனக்கு. ஒரு டீம் ஹோட்டலுக்கோ மேக்டோனாஸ்க்கோ போகிறது
எனக்கு என்ன விளங்கல நஜ்ஜு. இப்போ அப்பாயின்மெண்ட் போய் கொண்டிருக்கிறோம்.
அதால வரையில அது
பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்பாயின்மெண்ட்டுக்கு மூன்று மூன்று நாற்பது அப்பாயின்மெண்ட்.
பேக்கில் நான் இப்போ வரையில டிஎன்டிக்கு
பாருங்க டிராஃபிக்கு. மூன்றரை இப்போ டைம், மூன்று மூன்றரை மூன்று நாற்பது அப்பாயின்மெண்ட்.
நான் எங்கே போகிறேன்? நான் அந்த டீம் மட்டும் தான் போகிறேன்.
தென் என்ன டாக்டர் அப்பாயின்மெண்ட் அச்சுக்குட்டி. பாருங்க எப்படி கார் நிற்குதா நாங்கள் பக்கம். கார் பெல்ட் போட்டு கட்டி இதுக்குள்ள எல்லாம் அடுத்து வைக்கலாம் போல. அப்பாயின்மெண்ட் இடம் வந்துட்டு எங்கட எங்களோட டாக்டர் அப்பாயின்மெண்ட் பிளேஸ். ஏன் அப்பா காய்ச்சி உண்டு பரவாயில்லையோட. ஓகே, அதுக்குள்ளால போய் அங்கால போகணும் வேற.
Look at she's showing. Look at she's showing.
Okay, hi Aadmi, Aadmi's home with other kids. இதுதான் எங்களோட இடம். யா,
I want
so appointment முடிஞ்ச வரை பார்த்தீங்கன்னா இருட்டாயிட்டு. அதில் கண்ணை கண்ணில் பாருங்க, இருட்டு கடை கிடக்கு. பின்னால் அச்சு குட்டி இருக்கு. வேக்சினேஷன் முடிஞ்சாச்சு குட்டிக்கு. So now we are going home.
what?
தெரியுது மூஞ்சி. ம் திரும்ப நாங்கள் இதுக்குள்ளார ஒரு ஆத்மி ஐ என்ன கொண்டு இருக்கு பாருங்க.
There's no.
என்னண்டா வீட்டு நிற்குது கீர்த்தியோட லட்சரோடைய.
இங்கே ரன்வே தெரியுது பார், ப்ளூ லைட் தெரியுது.
ஆ அந்த தெரியாச்சு ரன்வே தான் வந்து ஏர்போர்ட். ஏர்போர்ட்டில் ஏர்போர்ட் தானே.
ம்
ஸோ ஏர்போர்ட் இது வந்து சைனீஸ் கடை. நாளைய காட்டினான் ரெண்டாவது காட்டி கொண்டு பாருங்க.
He's running.
Wine Rai
wine track இந்த வைன் கடை பெரிய.
ஹாய்
இங்கே பார்த்தீங்கன்னா டொலர் ஆமாம், இதான் பெரிய டொலர் ஷாப்பிங்க.
சி என்ன இருபது நிமிஷம் இருக்காது.
மழை பெஞ்சு ஒன்றா இருக்குது.
அதில் எண்பது, இதில் இருபது, நாற்பது, நூற்றி நாற்பது ரூபா கிலோவு. ஆனால் எண்பது இருநூறுவா வருமானம்.
அது மேகி என்ன இருக்குது பாருங்க மற்ற ஃபோனில்.
Uh, but what are you gonna make for dinner?
Time அஞ்சு மணி ஆயிடுச்சு.
அம்மா நல்ல டின்னர் ரெண்டு மேக் பண்ணா தான்
ம் நல்ல தான்.
Like what?
பார்த்து இதை மேக் பண்ணல.
இந்த வீடை பாருங்க, அந்த வீடை பாருங்க.
No, we didn't. It's, it's a purple one.
ரெண்டு பெரிய வீடு.
Uh, we, we also had like a Austin babysitter or something.
எந்த பெரிய வீடுண்ணே? ரெண்டு வீடா இந்த இடத்துல தெரியாது.
But I only got this one.
எல்லாத்தையும்
ம் பார்த்தீங்கன்னா அப்போ எடுக்க வந்து உனக்கு போயிட்டு கொஞ்சம் எடுக்கிற மாதிரி.
சரியான டிராஃபிக் ஆ
Appa, Siva Kumar Pathmana
ம்
ம்
commented on your video.
ஆ டிக்டாக்குக்கோ It's okay.
Yeah.
அப்புறம் பார்ப்போம்.
We are almost home சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அச்சுட அப்பாயின்மெண்ட் நான் முடிஞ்சு வீட்டை வந்துட்டேன். வீட்டை வந்து பார்த்தா இப்போ சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆயிட்டு. இப்போ அடுப்பில் என்ன வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா வெளியில் சார் மழை தானே. இப்போ நாங்கள் வார இடம் கச்சான் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ அதான் நவிய போட்டுருக்கேன், காட்டுறேன் உங்களுக்கு. அதனால இப்போ வாங்கியிருக்கிறோம். இதாக இருக்குது. இங்கே ஒரே வராது, கூடுதலாக சைனீஸ் கடையெல்லாம் வாங்குவோம். ஸோ அங்கே வந்து வாங்கினது. இப்போ அதான் அவிஞ்சு கொண்டு பாருங்க. எனக்கு பச்சை கச்சான் விருப்பம். பச்சை கச்சான் அவிச்சு சாப்பிட்றது விருப்பம். இங்கே கிடைக்கிற குறைவு. கூடுதலாக சைனீஸ் கடை நான் காட்டினேன் உங்களுக்கு டிஎன்டின்னு சொல்லி அங்கே வந்து வாங்கினது. நான் அப்பாயின்மெண்ட் நிற்கிறேன், எங்கள் அண்ணன் வாங்கிட்டு வந்தது. இங்கே அவிஞ்சு கொண்டு இருக்குது. இது ஒரு டேல இப்போ ஒரு நேரத்தில் முடிச்சுடுவோம் அவ்வளோ அப்படி விருப்பம் எங்களுக்கு. ஸோ இதை சாப்பிட்டுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா நான் சமைக்க வேணும். அதுக்கிடையில் அப்புறம் இன்னொரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, ஸ்கூல் அப்பாயின்மெண்ட் வந்து ஆத்மியோட டீச்சர்ஸை மீட் பண்ணுறது, அதுக்கு போகணும். அதை நான் முடிஞ்ச அதில் கவர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் அவிஞ்சிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவிஞ்சிட்டு இன்னும் இனி வந்து உப்பு போடுவோம். அங்கே உப்பு உப்பு அவ்வளோ போடுறதில்ல பார்ப்போம். கஷ்டப்படாது, கணக்கு தான் போடணும், கொஞ்சம் தான் போடணும். நேற்று உப்பு போட்டால் அவி உப்பு போட கூட்ட அவிக்கப்படாது, கொஞ்சம் அவியாது, அதுதான் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இறக்கியாச்சு பாருங்க, ஆவி பறக்குது. ஆறுன உடனே சாப்பிடலாம். பருப்பு கறி வச்சு போட்டு ரைஸையும் போட்டுட்டு போக மாட்டேன், வந்து மற்ற கறி சமைப்ப மாட்டேன். நான் பருப்பு செஞ்சு கொண்டுக்கிறேன். பருப்பு வெள்ளைக்கறி கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் செஞ்சுருக்கிறேன்டா, சோஸாக இருக்கட்டும். இது ரெடி போ பண்ணியாச்சு. இப்போ நான் போய் வெளிக்கிட்டா சரி வாங்க. அது வெளிக்கிடுவோம். இந்த ரைஸும் போட்டாச்சு, ரைஸ் ரெடி ஆகுது நினைக்கிறேன். பாப்போம், இங்கே வேறு கொஞ்சம் இருக்கு. ஓகே, கச்சா நீங்கள் இருக்குது, சாப்பிடலாம், சாப்பிடுங்க. நான் வாரேன்.
So today,
so ஆத்மியா நானும் ஆத்மியோட ஸ்கூலுக்கு போய் கொண்டிருக்கோம். பயங்கர மழை. என்னென்னா இன்றைக்கு என்ன பேரண்ட்ஸ் மீட்டிங், என்னம்மா parents parents teachers interview.
parent-teacher interview. Going to school.
Show my face. Hi. ம் So உங்களுக்கு எயிட் தேர்ட்டிக்கு அப்பாயின்மெண்ட், நாங்கள் எயிட் டுவெண்ட்டிக்கு ஃபைவ் ஆகிட்டு இப்போ டக்குன்னு போகணும்.
Our appointment or meeting is in five minutes. Why no one stop for me?
பயங்கர மழை.
Is someone gonna stop or what? Oh, we could go. We could go.
அஞ்சு படிக்காங்க. ஓகே வாங்க.
Going to my school.
ம்
That's my house. This is my school.
ம் ஓகே, நல்ல இருட்டேனே. போய் தான் மற்ற கறியெல்லாம் சமைக்கணும். ஒரு கறி மட்டும் செஞ்சிருக்கு, பருப்பு கறி எமர்ஜென்சிக்கு செஞ்சிருக்கு அவசரம். என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா ஆத்மியா ஸ்கூல் வந்துட்டேன் பாருங்க.
My Good.
எல்லாரும் காரில் வந்து போகிறாங்க. ஏன்னா தூரத்தில் இருக்கிறாங்க, நாங்கள் பக்கத்தில் என்னோடய நடந்து வரோம்.
Oh my goodness, look.
ஆ இந்த கிளாஸ் ரூம்லாம் ஆக்கள் நிற்கிறாங்க ஆத்மியோட. இது ஆத்மியா கிளாஸ் ரூம் இல்லை?
Hmm. No.
ஆ அது வேறு class room.
My classroom is far.
Almost எல்லாரும் போயிருப்பாங்க நினைக்கிறேன். எயிட் தேர்ட்டிண்டா இப்போ நைன் மட்டும் முடிஞ்சிடும் அதோட அப்பாயின்மெண்ட். என்ன ஏ அங்கே வீடு அங்கட இங்கே இது.
Oh, there's still a lot of cars.
ஓகே, இதுதான் ஆத்மியோட ஸ்கூல் வந்து ஒரு டீச்சரை மீட் பண்ணியாச்சுன்னு மற்ற டீச்சரை வெயிட் பண்ணுறோம். எட்டு ஐம்பது தான் மற்ற கிளாஸ், மற்ற டீச்சர். ரைட்? ம்
But I had a cast.
Yeah okay சரி, முன்னுப்போ முன்னுப்போ. இதுதான் ஆத்மியோட ஸ்கூல் வந்து முதல்ல எல்லாம் பார்த்துருப்பீங்களா? எங்கள் கூட இதில் போட்டிருப்பேன்.
Kindness makes our school a wonderful and safe place to grow.
ம் வடிவான ஸ்கூல் ஆத்மியாட பாருங்க. ம் சரி போங்க.
That was my grade two class.
எது this one?
Yeah.
ஆ இது ஆத்மியோட கிரேட் டூ கிளாஸா.
But they're finished.
ரவுண்ட் அடிச்சு இருக்கோம். என்ன டைம் இருக்குது எங்களுக்கு? என்ன yeah lot of time fifty மட்டும்.
Yeah.
Okay பாருங்க கொலபரேஷன். இது கிண்டர் கார்டன் கிளாஸுகள். ம் சின்ன ஆக்கள் பாருங்க வடிவா இருக்குது. ஆத்மியா ஸ்கூலை சுற்றி கொடுத்துருது என்னோட அம்மாவோட அம்மா.
This, see that on top?
ம் Yeah
That is from my teacher.
இது இந்த ரிமெம்பரன்ஸுக்கு செஞ்ச பார்க்குறது வடியாக இருக்கு. இந்த பிள்ளை செஞ்சது. டைம் இருக்குமா? Teachers not done. அதில் கம்ப்யூட்டர் படிக்கிறது எக்ஸசைஸ் பண்ணி கொண்டோம் இல்லை?
No.
இதை பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இது என்னது? இது வந்து பிள்ளைகள் த வளர்க்குறாங்களாங்க என்ன? அவங்க எப்படி வ- வளர்த்து வச்சுக்காங்க பூக்கண்டு சீட்ஸ் போட்டு. I I like this one, that one. Okay வாங்க, let's go.
What?
பார்த்தீங்கன்னா இதுதான் ஆத்மியா இப்போ படிச்சு இருக்கு. என்ன இப்போ ஃப்ராக்ஷன்ஸ் என்னம்மா? Right,
Improper mix and default.
improper fraction, multiply whole number. அப்படி நடக்கல நினைக்கிறேன். அப்போ முடிஞ்சு வந்து கொண்டிருக்கோம். மழையை நனைஞ்சு கொண்டு வர கூட பிடிச்சிக்கோம். இந்த இருக்கு ஆத்மியா. ஒன்பது மணி இப்போ பார்த்தீங்கன்னா நைட் லேட்டாக இப்போ அது கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆகுது. கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் பருப்பு கறி அப்போ சமைச்சது சாப்பிட்டு முடிஞ்சது. தறி கறி, மிச்ச கறி மற்றது ம- இது வந்து மீன் கறி. இது வந்து க- கண்ணன் சமைச்சது சாப்பிட்டு முடிஞ்சது. மிச்ச கறி எடுத்து வைப்பை போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருக்கிறேன். ஸோ டின்னர்லாம் முடிஞ்சது.
Audio Jungle.